அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் பிறக்கும் போது ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது சிம்ம லக்னம். முப்பத்தொரு வயசு நாலு மாசம் இருபத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது வயது. இப்ப இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து வளரும் லக்கணமாக வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது ஏழு லக்கணம், தனுசு லக்கணம், அதுல மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, இந்த ஜாதகருக்கு முப்பத்தோரு வயசு நாலு மாசம் ஆகுது. இப்ப ஜாதகர் வந்து கேட்ட, இது ஒரு பெண் ஜாதகம். அந்த ஜாதகம் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, குடும்பத்துல பிரச்சனை வருமா சார் அப்படிங்கிறத கேட்கிறார். சரி, அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு லக்னாதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்னா லக்னாதிபதி பத்தாம் பாவத்துல. அப்ப எண்ணம், சொல், செயல், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன் அப்படிங்கிற அறிவு, இது எல்லா இடத்துக்குண்டான அதிபதி எங்க இருக்கிறார்? பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருடைய எண்ணம், செயல், சொல், செயல் எல்லாம் எங்க இருக்கு? தொழில் ஸ்தானத்தை சார்ந்தே இருக்கும். தொழில எந்த அளவுக்கு மேல வரலாம், தொழில எந்த அளவுக்கு அதிகார லெவல்ல இருக்க முடியும், ஆணையிடம் சம்பந்தப்பட்ட யோகமா நமக்கு இருக்கா, அதிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிற அமைப்பை எல்லாம் ஜாதகர் அந்த தொழில் சார்ந்த எண்ணங்களிலே இருப்பார். ஏன்னா நாலாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். இந்த தொழில சுகத்தை தேடக்கூடியவர், தொழில யோகமா இருக்கக்கூடியவர், தொழில ஜாதக ரீதியாக வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து பத்தி எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்களை இந்த ஜாதகம் அழுத்தத்துடன் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு ஜென்ம லக்னத்திலிருந்து ஐந்தாம் படம் இடங்கிறது பூர்வ கர்மாவை அணிவிக்கக்கூடிய காலம் சொல்றோமா? சரி, அப்ப இந்த ஜாதக ரீதியா லக்னாதிபதி பத்துல இருந்தா தொழில் சார்ந்த அழுத்தங்களை ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலம். சரி, இப்ப இந்த ஜாதகருடைய அமைப்புல இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண்ணோட ஜாதக அம்சத்துல அவரு வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஜாதகருக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்குமா சார் அப்படின்னு பார்த்தா, இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறதா ஜாதகத்துக்கு வாக்குஸ்தானம்னு சொல்றோம். வாக்கு அப்படிங்கிற போது பேச்சு, பேசுற பேச்சுல இந்த குடும்பமே கெடுமா அப்படிங்கிற வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இடம் தான் இரண்டாம் இடம். வாக்கு, தனம், வருமானம், குடும்பம். இந்த குடும்பஸ்தானத்துக்கு உண்டான கிரகங்கள் ஜாதக ரீதியாக சரியில்லாத நிலையில் இருந்தால் அந்த வாக்கு அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக சரியான பேச்சை பேசி அந்த குடும்பத்தை நல்ல நிலையில் கொண்டு போகக்கூடிய ஒரு எண்ணத்தை இந்த ஜாதகம் உருவாக்காது. எப்படி? இந்த இரண்டாம் இடத்துக்கு சூரியன் ரெண்டுக்கு பன்னெண்டுல இருக்கலாமா?
இருக்கக்கூடாது. அப்ப ஒரு மூணு வருஷம் நாலு மாச காலகட்டம் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு ரெண்டுக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதும் இந்த ஜாதகருக்கு குடும்ப பிரச்சனை இல்லை, வாக்கால பிரச்சனை வரும், பணத்தால பிரச்சனை வரும், அதே மாதிரி அந்த குடும்பமே பிரச்சனையா இருக்கும். அப்ப இந்த ஜாதக ரீதியாக இந்த மூணு வருஷம் நாலு மாச காலகட்டம் வரைக்கும் இந்த சூரியனால் பிரச்சனை வரும். சரி, இது ஒரு பெண் ஜாதகம். இப்ப இந்த பெண்ணோட வாக்கு ஸ்தானம் தான் ஜாதக ரீதியாக சரியில்லாம இருக்கு. அதே மாதிரி பெண்ணோட வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை வரும். அதே மாதிரி பெண்ணோட குடும்பமே ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சந்திரன் சாரத்தில் இருக்கிறார். சந்திரன் யாரு? எட்டாம் அதிபதி. எட்டு குண உடையவனுடைய சாரத்துல இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம், சனி பகவான் எவ்வளவுதான் நியாய நீதிகளை பேசக்கூடிய அம்சமா இருந்தாலும் அஷ்டமாதிபதி சாரத்துல இருக்கிறனால கடும் சொல் பேசக்கூடிய விஷயத்தை இந்த பெண்ணோட ஜாதக அமைப்பு இருக்கு. அப்படின்னா இந்த ஜாதக ரீதியாக இது இரண்டாம் இடம் குடும்பம். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான காரணத்தை உருவாக்குவாரா? பிரச்சனை உருவாக்குவாரா? வருமானத்தினால பிரச்சனை உருவாக்குவார், பேச்சால பிரச்சனை உருவாக்குவார். இந்த குடும்பங்கள் மூலியமாக ஏதோ ஒரு பிரச்சனைகளை இந்த குடும்பமே உருவாக்கிக் கொள்ளும். அப்ப இந்த ஜாதக ரீதியாக இரண்டாம் இடம் வாக்கு யாகாவராயினும் நா காக்க அப்படிங்கிற போது இந்த இரண்டாம் இடத்துல சனிவான் இருக்கிறது நியாய நீதியை பேசக்கூடிய வாய்ப்பாக இருந்தாலும் சனி பகவான் அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்கிறனால வாக்கால் இந்த குடும்பம் பிரிகிற நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு இது ஒரு பெண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு இதான் கணவர் அப்படின்னு சொல்ற இடம், கணவர் அப்படின்னு சொல்ற இடம். இந்த அதிபதி யாரு? புதன். புதன் எங்க இருக்கிறார்? ஏழு பிளக்கணத்துல இருக்கிறார். யாரு? இந்த கணவர் பெண்ணை சார்ந்து இருக்கிறார். யாரு? மனைவியை சார்ந்துதான் இருக்கிறார். அதே நேரத்துல பெண்ணோட பேச்சு எப்படி இருக்கு? வாக்கு அம்சம் சரியில்லை, தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியில்லை, பெண்ணோட குடும்ப சம்பந்தமான விஷயங்களும் சரியில்லை. அப்படின்னா இது எந்த இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும்போது ஜாதகருக்கு கணவருடைய ஜாதகம், அதாவது பெண்ணோட வாக்கு சரியில்லை, பெண்ணோட வாக்கு ஸ்தானத்தினால குடும்பம் பிரியக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது. இதை தாங்குற சக்தி, இதை ஒத்து போகக்கூடிய சக்தி, இதே மாதிரி பொறுத்து போகக்கூடிய குணம், இதெல்லாம் இந்த கணவருக்கு இருக்கா அப்படின்னா கணவருடைய வாக்குஸ்தானம் எது? இது ரெண்டாம் இடம். கணவருக்கு இது ரெண்டாம் இடம், பெண்ணுக்கு அது எட்டாம் இடம், கணவருக்கு ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், வாக்கு, பேச்சு, தனம். அப்படிங்கிற போது இந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி யாரு? சந்திரன். ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறார். எங்க இருக்கிறார்? ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறார். இந்த சந்திரன் யாரோட சாரத்துல இருக்கிறார்? ராகுவோட சாரத்துல இருந்து பன்னெண்டுல இருக்கக்கூடிய விரையாதிபதியோட சாரத்துல இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு பத்தாண்டு காலமும் ஜாதகர் எப்படி இருப்பார்?
கணவருடைய பேச்சுக்குண்டான கிரகமும் பிரச்சனையா இருக்கு. மனைவியோட ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சூரியனும் ஜாதகருக்கு ரெண்டுக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டமும் ஜாதகருக்கு பிரச்சனையா இருக்கு. அப்படின்னா இந்த கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒத்து போகக்கூடிய காலகட்டமா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பத்தாண்டு காலமும் பிரச்சனை தான். ஆனா இந்த பெண்மணிக்கு ஜாதகருக்கு ரெண்டுக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கக்கூடிய மூணு வருஷம் நாலு மாச காலகட்டம் இந்த பெண்ணோட வாக்கை கரெக்ட் பண்ணிக்கிறணும். வாக்கு மூலியமாக பிரச்சனை வரும், பேச்சால பிரச்சனை வரும், தனத்தினால பிரச்சனை வரும் சொல்றோம். அப்ப வருமானம் அப்படிங்கிற விஷயத்திலையும் பேச்சு அப்படிங்கிற விஷயத்திலையும் இந்த பெண் வந்து கரெக்டா இல்லைன்னா விதி இங்கதான் வேலை செய்யும். எப்படி இந்த இடத்துல இந்த பேச்சை வருமானத்திலையும் இந்த பெண் தலையிடாம இருக்கணும். குடும்ப ரீதியாகவும் சரி, இந்த பெண்ணோட குடும்பமும் இந்த பெண்ணும் எதை தலையிடக்கூடாது, பேச்சில் அதிகமாக தலையிடக்கூடாது, வருமானத்துல தலையிடக்கூடாது, இந்த பெண்ணோட குடும்பமும் தலையிடாம இருக்கணும். அப்படி தலையிட்டா இந்த குடும்பம் பிரச்சனைக்கு உள்ளாகும். சரி, யாரு இந்த பெண்ணோட கல்யாணம் ஆகி போகுது இல்லையா, இந்த பெண்ணோட குடும்பம் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேர்லயும் அந்த கணவருடைய குடும்பத்தை சம்பந்தமான வகையிலேயே பிரச்சனையா இருக்கும். இப்படி காலகட்டங்கள் போகும்போது இந்த கணவருடைய ஜாதகம் அப்படிங்கிற போது இந்த ஏழுக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதிங்கிற கிரகம் யாரு? சந்திரன். இந்த ரெண்டுக்கு எட்டுல இருக்கிற கணவருடைய ஜாதகம் இது ஒரு ஏஎல்பி அப்படின்னு எடுத்துக்குவோம். இந்த ஏஎல்பிக்கு ரெண்டாம் இடங்கிறது கணவருடைய பேச்சு, கணவருடைய வருமானம், கணவருடைய குடும்பம். இந்த ரெண்டுக்கு எட்டுல வந்து இந்த ஜாதகருக்கு சந்திரன் அமையும் போது இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? கணவரும் ஒத்து போகக்கூடிய குணாதிசயத்தில் இருப்பாரா அப்படின்னா இருக்க மாட்டார். ஆனா இந்த ரெண்டாம் இடத்துக்கு, இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிற போது இந்த ரெண்டுக்கு குரு பகவான் ரெண்டுக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருக்கு இந்த பெண்மணிக்கு பத்தாம் இடம், இந்த கணவருடைய ரெண்டாம் இடம் வாக்கு அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு, தனம் குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு இந்த ரெண்டுக்கு மூணுல இந்த குருபகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த கணவர் ஒத்து போவார். இந்த காலகட்டத்துல கணவர் அதை சகித்து கொள்ள, சகி சகிப்புத்தன்மையோட பொறுத்து கொள்ளக்கூடிய குணத்தை இந்த குருபகவான் உருவாக்கி தருவார். அப்ப இந்த பெண் வந்து அதிகமான வாக்கும் தனத்திலையும் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா வாக்குலையும் தனத்திலையும் கணவர் ஒத்து போகக்கூடிய குணாதிசயம் படைத்தவராக இருந்தார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு குடும்பம் பிரியக்கூடிய காலகட்டத்தை உருவாக்காது. அப்படின்னா பொருத்தம் பார்க்கக்கூடிய காலகட்டத்துல வாக்குஸ்தானம் மிக மிக முக்கியம். அப்ப இந்த சனி இருந்து சந்திரனுடைய சாரத்துல இருக்கிறார். இந்த எட்டுல இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவோட சாரத்துல இருந்து ராகு பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் ஜாதக ரீதியாக மனைவி பேசக்கூடிய பேச்சாலேயோ வருமானத்தினாலேயோ பெண்ணோட குடும்பத்தினாலேயோ பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த கணவனுடைய ஜாதகம் குடும்பம் தலையிடக்கூடாது, தலையிடாம இருக்கணும். இந்த இடத்துல பெண்ணோட குடும்பமும் தலையிடக்கூடாது, கணவருடைய குடும்பமும் தலையிடக்கூடாது. இப்ப எந்த இடத்துல யாரை பொறுத்து போகணும் அப்படின்னா, பெண்ணு வாக்குஸ்தானம் சரியா இருக்காது. அதே மாதிரி கணவருடைய வாக்குஸ்தானமும் சரியா இல்லை பத்தாண்டு காலம். ஆனா இந்த காலகட்டங்கள் இந்த மூணு வருஷம் நாலு மாசம் போகக்கூடிய காலகட்டத்துல இந்த குருபகவான் ரெண்டுக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகர் பொறுத்து போகக்கூடிய குணத்தை கணவர் வச்சிருப்பார். கணவர் பொறுத்து போகக்கூடிய குணமுடையவராக இருப்பார். அப்ப இந்த குடும்பம் அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு அந்த குடும்பத்தை நகர்த்தி செல்லக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டமாக அமையும். அப்ப இந்த இடத்துல யாரு பொறுத்து போகணும்? மனைவி பேசத்தான் செய்வாங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்கு. மனைவியோட குடும்பமும் மனைவியோட பேச்சும் மனைவியோட வருமானமும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மனைவி பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது பொறுத்து போகக்கூடிய குணாதிசயம் இந்த கணவருக்கு இருக்கிறதுனால இந்த குடும்பம் பிரியக்கூடிய வாய்ப்பை உருவாக்காது. ஆனா யார் கண்ட்ரோலா இருக்கணும்? இந்த மனைவி கண்ட்ரோலா இருக்கணும். அப்படி மனைவி கண்ட்ரோலா இருந்தாங்கன்னா இந்த குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்கி தராது. அப்படி வந்துச்சுனாலும் இந்த ஜாதகர் பொறுத்து போகிறார். இந்த பொறுத்து போகக்கூடிய காலகட்டம் முழுவதும் ஜாதகர் வாக்காலதான் பிரச்சனை வருது. இந்த வாக்கை பொறுத்து போகக்கூடிய குணாதிசயம் படைத்தவராக யார் இருக்கிறாங்க? கணவர் இருக்கிறார். அதனால இந்த குடும்பம் இந்த காலகட்டத்தில் பிரியக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தராது அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக அவர்களிடம் விளக்கம் சொன்னோம். அப்ப இந்த ஜாதக ரீதியாக இது போன்ற ஆய்வுகளை ஒரு பொருத்தம் வரக்கூடிய காலகட்டத்தில் தான் யாரு பொறுத்து போகணும், யாரு இறங்கி போகணும், இந்த குடும்பத்தை எப்படி நகர்த்தி போகணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஜாதக ரீதியாக நம்ம அவங்களுக்கு விளக்கமாக சொல்லணும். சரி, அப்ப இன்று இது போன்ற இன்னொரு நல்ல ஒரு ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.